Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பெரியவங்களும் சரி சின்னவங்களும் சரி நிறைய பேர் கீரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க, அடம் பிடிப்பாங்க. அந்த மாதிரி அதே அளவு கீரையை நம்ம வடையாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட சூப்பரான ஒரு கீரை வடையை தான் இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறோம். இந்த கீரை வடையில் முழுக்க முழுக்க கீரை தான், கொஞ்சமாக தான் மாவு சேர்க்க போகிறோம். இந்த கீரை வடைக்கு எந்த கீரை சேர்த்தா வடை நல்லா டேஸ்ட்டாக வரும் அப்படிங்கிறத பற்றியும், இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறத பற்றியும் வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வடை போட ஆரம்பிக்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம டீ கடை கிச்சனில் அணிக்கீரை வடை போட போகிறோம். கீரை வடை எப்படி போடுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இன்னைக்கு நம்ம வந்து அரைக்கீரை தான் எடுத்திருக்கோம். அரைக்கீரை அந்த கீரை வடைக்கு நல்லா சுவையும் நல்லா அருமையாக இருக்கும். அதுக்காக இன்னைக்கு அரைக்கீரை எடுத்திருக்கோம். அரைக்கீரை வந்து நல்லா நைஸாக நல்லா தெளிவான கீரையாக வாங்கி அந்த முத்தின காம்புகளை மட்டும் நல்லா நீக்கி அந்த புல்லுகள் இதெல்லாம் இருக்கும் நல்லா சுத்தப்படுத்திட்டு நல்லா அலசி நல்லா குருவாக வெட்டி வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு நல்லா குருவாக வெட்டி நல்லா சுத்தமாக எடுத்துக்கோங்க. அதை இப்போ நம்ம பாத்திரத்தில் சேர்த்துருவோம். இது நான் அரை கிலோ வாங்கியிருக்கேன். இப்போ அரை கிலோவுக்கு தான் போட்டுட்ருக்கோம். இது வெங்காயம் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் 2 இந்த மாதிரி பொடுசாக வெட்டி வச்சுக்கோங்க. அதையும் இதில் சேர்த்துருவோம். மிளகா, இதுக்கு வந்து மிளகா காரம் மட்டும்தான், வத்தப்பொடியெல்லாம் போட போகிறதில்ல. அதனால நீங்கள் காரத்துக்கு தக்கன மிளகாயை வந்து கூட்டி போட்டுக்கலாம். இது ஒரு 6 மிளகா இருக்கும், அதையும் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துட்றேன். கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலை ஒரு கையளவு இந்த அளவுக்கு மல்லி இலை, ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், ஒரு அரை ஸ்பூனு சின்ன சீரகம், அது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. இதுக்கு தேவையான உப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் அளவுக்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. நான் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு 25-25 கிராம் எடுத்து இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி அதையும் இதில் சேர்த்துருவோம். பெருங்காய பொடி ஒரு அரை டீஸ்பூனு, அதையும் இதில் சேர்த்துருங்க. சோடா உப்பு அவ்வளோதான். இது வந்து ஒரு 2 பிஞ்சு இருக்கும், அந்த அளவு இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து வடை போடுறதுக்கு எண்ணெய் வச்சுருக்கோம். அந்த எண்ணெயில் ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய், இப்போ ஒரு குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். வெது வெதுப்பாகவும் இருக்கலாம், சும்மா பச்சை எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஊற்றிக்கலாம். இப்போ 2 கரண்டி ஊற்றிருக்கேன். இது அப்படியே எல்லாமே பிரட்டி ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு எல்லாம் கலந்து விட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மாவு சேர்க்கணும். இது நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப்பு கடலை மாவு அதை இதில் சேர்த்துருவோம்.
அரை கப்பு மைதா மாவு அதே இதில் சேர்த்துருவோம். அரிசி மாவு அரை கப்பு. இது எல்லாத்தையும் மாவெல்லாம் சேர்த்து மறு தடவை ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ ஏற்கனவே கீரையில் கொஞ்சம் லைட்டாக இந்த ஈரப்பசம் இருக்கும், வெங்காயத்தில் ஈரப்பசம் இருக்கும். அதனால் தண்ணியை முதலே ஊற்றிட வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்படும்போது தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கடலை மாவு கொஞ்சம் பத்தாது, அதனால் அரை கப்பு கடலை மாவு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்களும் அதேமாரி கீரைக்கு தக்கன கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். தண்ணி தேவை தக்கன நல்லா அப்படியே பிரட்டி விட்டுட்டே இருந்தாலே போதும். தண்ணி இவ்வளவு கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன், கம்மியாக தான் ஊற்றிருக்கேன், அதுவே சரியாக வந்துருச்சு. போதும், இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நம்ம கீரையெல்லாம் மாவெல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சாச்சு. இந்த பக்குவத்தில் பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எண்ணெயை சூடாக்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஆயில் பேப்பர் கூட எடுத்துக்கோங்க. பட்டர் பேப்பர் எடுத்துட்டு லைட்டாக அந்த மாதிரி ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைக்கு தக்கன, உருண்டைக்கு தக்கன, சைஸுக்கு தக்கன, எண்ணெய் எந்த அளவுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்களோ சைஸுக்கு தக்கன நம்ம எப்படி போண்டாவுக்கு எடுப்போம் அந்த மாதிரி எடுத்து உருட்டி நல்லா தட்டி நல்லா அமர்த்தி போட்டுருங்க. நல்லா இதுனா வந்து நல்லா கீரை எல்லாம் நல்லா வெந்துடும். உருட்டியும் போடலாம் போண்டா கணக்கா, அது உள்ளுக்கு கொஞ்சம் சில நேரங்களில் வெந்துடும், வேகாமல் இருக்கும். ஆனால் இது நல்லா இப்படி தட்டி எடுத்து அப்படியே போட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வெந்துடும். எல்லாத்தையுமே நல்லா நைஸாக பருப்பு வடைக்கு எப்படி தட்டுவோம் அந்த அளவுக்கு நல்லா தட்டி அப்படியே எடுத்து எண்ணெயில் இறக்கிடுங்க. அது அப்படியே, ஏன்னா இது வந்து கீரை வந்து நைஸானது, மாவும் கொஞ்சமாக சேர்த்துக்கனால டக்குன்னு ரெடி ஆயிரும். அதனால் நல்லா அப்படியே ஒன்று போல் விரட்டி விட்டுருங்க. ஆகட்டும். இந்த அந்த அளவுக்கு இதெல்லாம் கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த கீரை உருண்டை வந்து வீட்டில் ரொம்ப எளிமையாக போட்டுடலாம். எல்லா பொருளும் எளிமையாக கிடைக்கக்கூடியது. கீரையை மட்டும் வாங்க போகிறீங்க, கீரை சாப்பிடாத பிள்ளைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு கீரை வடையை போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா அருமையாக சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்டியாகவும் நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா வெந்து அந்த கீரையோட நைஸாக சாஃப்டாக இருக்குது.
நல்லா ருசியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு இதை சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம். அது டைம் எடுக்காது, ஒன்றும் எடுக்காது. கீரையை வாங்குகிறோம், வெட்டுறோம், உள்ளே போடுறோம், வெங்காயத்தெல்லாம் சேர்க்குறோம். ஒரு பிசைஞ்சு பிசைஞ்சு விட்டு டக்குன்னு தேவை டக்குன்னா தட்டி விட்டு 2-3 நிமிஷத்துலேயே கீரை வடை ரெடி ஆயிரும். எண்ணெயில் போட்டோன்னே 2-3 நிமிஷம் தான் கீரை வடை ரெடி ஆயிரும். ரைட்டு, இந்த அளவுக்கு ரெடி ஆனாலே போதும், எடுத்துருங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு கீரை வடையை எளிமையாக எப்பவும் என்றைக்கும் சிறப்பாக போட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றிகள், வாழ்த்துக்கள். டீ கடை கிச்சனில் இருந்து.